நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கார்த்தியை பொறி வச்சு நம்ம மாயா, அதுக்கடுத்து போலீஸ் குருவரன் இருக்காங்கல்ல, ரெண்டு பேருமே சேர்ந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து மறுநாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனேயுமே வந்து அவசர அவசரமாக வந்து நம்ம மாயா இருக்காங்கல்ல, மாயா வந்து குருவரனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சார் என்ன சார் பண்ணுறது, இன்றைக்கி வேறு ஹியரிங் சொல்லிகிட்டு இருக்காங்க, இன்றைக்கி வந்து அந்த கார்த்தியை பிடிச்சி நம்ம வந்து கோர்ட்டில் ஒப்படைச்சே ஆகணும், இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது, பிறகு பெரியம்மா வந்து ஜெயிலுக்குள்ளே போகிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வந்து சொல்லிட்டாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதான் மாயா நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், என்ன தான் பண்ணுறது, கார்த்தி எப்படி தான் அந்த இடத்துல இருந்து வெளியில் கொண்டு வர்றதுன்னு தெரியலை, வெளியில் கொண்டு வந்தால் தான் அவனை பிடிக்க முடியும், அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குருவன் குருவரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் நீங்களும் உங்கள் சைடு ஏதாவது ஐடியா கிடைக்கான்னு பாருங்கள் சார், நாங்களும் எங்கள் சைடு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. பக்கத்தில் வந்து கதிர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மாயா என்ன பண்ணுறது, எப்படியாவது வந்து அந்த கார்த்தி இருக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு, ஆனால் அவனை வெளியில் கொண்டு வரதான் முடியல, அவன் அங்கே இருக்கிற வரைக்கும் அவன் சேஃபாக தான் இருப்பான், எப்படியாவது வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் கொண்டு வந்தால் கண்டிப்பாக அவனை பிடிச்சி நம்ம கோர்ட்டில் ஒப்படைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் கதிர் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, நானும் அங்கே போய் வேலைக்கெல்லாம் சேர்ந்து பார்த்துட்டேன், கடைசி வரைக்கும் வந்து அந்த இடத்துல இருந்து அவனை நவட்டவே முடியலையே, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா வீட்டிலேருந்து எல்லாருமே கோர்ட்டுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவங்க ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து அந்த கார்த்தியை வந்து கொண்டு வந்துரு மாயா, நான் வந்து உன்னைய தான் நம்பியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றுமே பயப்படாதீங்க பெரியம்மா, கூடிய சீக்கிரம் வந்து நம்ம வந்து இந்த கேஸ்லேருந்து விடுதலையாகத்தான் போகிறோம், அந்த கார்த்தியை கோர்ட்டில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கார்த்தியை பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வக்கீல் வந்து கோர்ட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு அந்த இடத்துல சிவராமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன சார் வந்துட்டீங்களா, இன்றைக்கி நமக்கு ஹியரிங் இருக்குது, மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த கிளம்பிக்கிட்டு இருக்கோம் வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு, அண்ணே கிளம்பியாச்சானே, இப்போ தான் வக்கீல் வந்து கால் பண்ணார், அண்ணே கிளம்பி வாங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவராம் வந்து கத்துறாங்க. இந்தா வந்துட்டேன் சிவராம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி வந்துடுறாங்க ஜானகி. அப்போ வந்து நம்ம மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து முன்னாடி போங்க, பின்னாடி வந்து நான் வந்து கார்த்தி எப்படியாவது வந்து பிடிச்சு கொண்டு வர பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே போய்கிட்டு இருக்காங்க. போய் அந்த இடத்துல வந்து உள்ளேயும் கூப்பிட்டுறாங்க, வாங்க சார் அடுத்து நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கூட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தா ஜானகிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஜானகி கிட்ட வந்து ஃபஸ்ட்டு வந்து கோர்ட்டுக்குள்ளே போன உடனேயுமே ஒரு சத்தியம் வாங்குவாங்கல்ல, ஒரு புக்கை வச்சுக்கிட்டு அந்த சத்தியமெல்லாம் வாங்குறாங்க. வாங்கிட்டு அந்த இடத்துல விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீதிபதி வந்து இங்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வெளியில் வந்து குருவரன் ஒரு இடத்துல வண்டி நிப்பாட்டி யோசிச்சுட்டு பயங்கரமாக ஒரு பிளான் போடுறாங்க. டக்குன்னு போஸ்ட்டு போஸ்ட் அடிப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து கால் பண்ணி நான் சொல்கிற மாதிரி கண்டென்ட்டை வந்து போஸ்ட்டில் அடித்து கொண்டு போய் நீங்கள் வந்து மாயா கிட்டே கொடுத்துருங்கன்னு சொல்லிவிட்டு மாயாவோட ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்றாங்க. சரி சார்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து கண்டென்ட்டை வாங்கி போஸ்ட் அடிச்சிடுறாங்க. ஒரு நூறு போஸ்ட் கணக்கில் அந்த வால் வால் போஸ்ட் மாதிரி அடி, அதாவது சோத்தில் ஒட்டுவாங்கள்ல, அந்த போஸ்ட் வந்து அடிச்சிடுறாங்க. அடித்து கொண்டு போய் மாயா கிட்டே கொடுக்காங்க. மாயா கிட்டே கொடுத்து கொடுத்தோன்னே மாயா வந்து கேட்காங்க, இது யார் கொடுக்க சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் குருவரன் இன்ஸ்பெக்டர் தான் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து கால் பண்ணுறாங்க குருவரனுக்கு வந்து, சார் இப்போ தான் வந்து ஆஃபீஸு க சாரி கடையிலேருந்து கொண்டு வந்து இந்த போஸ்ட்டை கொடுத்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயா நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க, கார்த்தி இருக்கிற இடம் தெரியுமில்ல, அதுக்கு வெளியில் வந்து இந்த வால் போஸ்ட்டை வந்து எல்லா இடத்துலையும் ஒட்டுங்க, நமக்கு வந்து நேரமே கிடையாது, டக்குன்னு ஒட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாயா கதிர் ரெண்டு பேருமே வண்டி எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. நம்ம கார்த்தி வந்து தங்கியிருக்காங்கல்ல அந்த ஹோட்டலுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு அவங்க கரெக்டாக கார்த்தியோட ரூம்லேருந்து வெளியில் அவங்க கார்த்தி வந்து ஜன்னலை திறந்தாலோ இல்லைன்னா அங்கிட்டு வெளியில் வந்தாலோ அவங்க கண்ணில் படுற மாதிரி எந்தெந்த இடம் இருக்கோ எல்லா இடத்துலையுமே வந்து அந்த வால் போஸ்ட்டில் ஒட்டிடுறாங்க. அதில் என்ன கண்டென்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்ணீர் அஞ்சலி அப்படின்னு போட்டு அந்த இடத்துல புவனேஸ்வரி போஸ்ட்டை போட்டு ஒட்டிட்டாங்க. அதாவது புவனேஸ்வரி வந்து இறந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டெலாம் ஒட்டிடுறாங்க. அதை வந்து கார்த்தி வந்து தற்செயலாக வந்து அப்படியே மெதுவாக வந்து விண்டோ ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. பார்த்தோன்னா பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. பார்த்தா வந்து புவனேஸ்வரிக்கு வந்து கண்ணீர் அஞ்சலின்னு சொல்லிட்டு போட்டிருக்கல, ஐயோ என்ன அத்தை வந்து இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கால் பண்ணலாம் ட்ரை பண்ணுறாங்க. பார்த்தா அவங்களுக்கு வந்து கால் வந்து எடுக்கலை. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம உடனடியாக வந்து ஆட்டோவை பிடிச்சி எப்படியாவது வந்து நம்ம அத்தையை பார்க்க போகணும்னு சொல்லிட்டு அவர் பார்த்தா ஆட்டோவை எடுத்துகிட்டு விறுவிறுன்னு கிளம்புறாங்க. வெளியில் பார்த்தா ஒளிஞ்சிருக்காங்க நம்ம மாயா, அதுக்கடுத்து நம்ம கதிர் ரெண்டு பேருமே ஒளிஞ்சிருக்காங்க. ஒளிஞ்சிருந்துட்டு எப்படியாவது வந்து பிடிச்சிடணும் அவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவன் ஆட்டோவில் போகிறான், பின்னாடியே ஃபாலோ பண்ணி அதிரடியாக வந்து அவனை மடக்கி பிடிக்கிறாங்க. பிடிச்சி அந்த இடத்துல வந்து கோர்ட்டுக்கு வந்து அவங்க கூட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.